திருட்டு திமுகவை எதிர்த்து நிக்கிற அதிமுகக்கு இன்னைக்கு இந்த தேர்தல் களத்துல பக்கபலமாய் இருந்து தோளோடு தோள் கொடுத்து நிற்கும் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் தேமுதிக தொண்டர்களுக்கும், எஸ்டிபிஐ தோழர்களுக்கும், புரட்சி பாரதம் தொண்டர்களுக்கும், புதிய தமிழகம் தொண்டர்களுக்கும், மருதுசேன தொண்டர்களுக்கும், அத்தனை கூட்டணி அமைப்புகளுக்கும் என் நன்றிகளையும் என் வணக்கங்களையும் தெரிவிச்சுக்கிறேன். கொங்கு நாட்டு நடனமாடி உட்கார்ந்துகிட்டு இருக்கிற நம்ம அழகான கொங்கு பொண்ணுங்களுக்கும் என் அன்பான வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். கோவில் திருவிழா போல இருக்கு. இந்த திருவா திருவிழாவை கொண்டாடுற அத்தனை தரப்பு மக்களுக்கும் என் அன்பான வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். என் பேச்சை கேட்க ஆவலுடன் வருகை தந்திருக்கும் தாய்மார்களுக்கும் பெரியவர்களுக்கும், உள்ளது உள்ளபடி நல்லபடி கூறும் ஊடக நண்பர்களுக்கும், மரியாதைக்குரிய காவல்துறை அதிகாரிகளுக்கும், புரட்சி தலைவரின் ரத்தத்தின் ரத்தமான புரட்சி தலைவியின் உயிரினும் மேலான கழக உடன்பிறப்புகள் அத்தனை பேருக்கும் என் அன்பான வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். திருப்பூர் உழைப்ப நம்பி பொழப்ப நடத்துற ஊரு. இங்க வேலைக்கும் வேர்வைக்கும் மரியாதை உண்டு. வடநாட்டுக்காரனுக்கும் வாழ்க்கை தர்ற ஊரு, தமிழ்நாட்டுக்காரனுக்கு தைரியம் தர்ற ஊரு. இந்த விடியா அரசால இன்னைக்கு வீணா போன ஊரு. இங்க நம்மளை எதிர்த்து நிக்கிற வேட்பாளர் திமுக கூட்டணி வேட்பாளர் ஒரு கம்யூனிஸ்ட். கம்யூனிஸ்ட்னா மக்களோட மக்களா இறங்கி மக்களுக்காக வாழ்றவங்க. ஆனா இன்னைக்கு ஈபி ஏத்திட்டு, விலை ஏத்திட்டு, வரி ஏத்திட்டு தமிழ்நாட்டு மக்களையும் திருப்பூர் மக்களையும் திருப்பூர் விவசாயிகளையும் திருப்பூர் வியாபாரிகளையும் நசுக்கிற திருட்டு திமுக கூட கூட்டணி வச்சிருக்கிறவங்க ஒரு உண்மையான கம்யூனிஸ்டா இருக்க முடியாது. போன தேர்தல்ல எத்தனையோ பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து உங்களை ஏமாத்தி ஜெயிச்ச எம்பி இந்த தொகுதிக்கும் இந்த தொகுதி மக்களுக்கும் ஏதாவது செஞ்சிருக்காரா? ஒரு உண்மையான கம்யூனிஸ்ட் மாதிரி நடந்திருக்காரா? ஒரு கம்பெனி உருவாக்கி இருக்காரா? ஏதாவது யூனியன் வளர்த்திருக்காரா? அந்த மக்களை ஏமாத்தின அந்த எம்பி உங்களுக்கு தேவையா? அந்த கம்யூனிஸ்டுக்கு மறுபடியும் ஓட்டு போட போறீங்களா? இல்ல வேஷம் போடுற பாஜகவை நம்ப போறீங்களா? போலீஸையே மரியாதை இல்லாம பேசுறாரு இந்த திருப்பூர் பாஜக வேட்பாளர். போலீஸ மதிக்காதவர் மக்களை மதிப்பாரா? மரியாதை தருவாரா? கொங்கு மக்கள் மரியாதைக்கு பேர் போனவங்க, பாசத்துக்கும் அன்புக்கும் அடிமையானவங்க. இந்த கொங்கு மக்கள் மரியாதை தெரியாத பாஜக வேட்பாளருக்கு ஓட்டு போடுவாங்களா?
நீங்க யாருக்கு உண்மையில ஓட்டு போடணும்? திருப்பூர் மக்களை தான் சொந்த மக்களா பார்த்தா அம்மாக்கு ஓட்டு போடணும். திருப்பூர் வியாபாரிகளையும் விவசாயிகளையும் காப்பாத்தின அதிமுகக்கு ஓட்டு போடணும். திருப்பூர் மக்களுக்கு, திருப்பூர் வியாபாரிகளுக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் துணையா நின்ன அண்ணன் எடப்பாடியாருக்கு ஓட்டு போடணும். அவிநாசி அத்திக்கடவு திட்டம் கொண்டு வந்த எங்க அதிமுகக்கு ஓட்டு போடணும். திருப்பூர் மக்களை பாதுகாப்பா பார்த்துக்கிட்ட ரெட்டை அலைக்கு நீங்க ஓட்டு போடணும். மனசாட்சியோட யோசிச்சு பாருங்க. பத்து வருஷம் அதிமுக ஆட்சி காலத்துல எவ்வளவு நல்லா இருந்தோம். தமிழ்நாட்டுல அதிமுக ஆட்சி காலத்துல உங்க வீட்டு வாசலுக்கு கவுன்சிலருங்க வந்து மிரட்டினாங்களா? தமிழ்நாட்டு பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாம போச்சா? கோவில் வாசல்ல கொலை விழுந்ததா? நம்ம நிம்மதி போச்சா? தமிழ்நாட்டுல இன சண்டை, மத சண்டை, ஜாதி சண்டை, மொழி சண்டைன்னு வந்ததா? தமிழ்நாடு அமைதி பூங்காவா தானே இருந்தது அதிமுக ஆட்சி காலத்துல. அதிமுக ஆரம்பிச்சு ஐம்பத்தி ரெண்டு வருஷம் ஆச்சு. ஐம்பத்தி ரெண்டு வருஷத்துல கிட்டத்தட்ட முப்பது வருஷம் அதிமுக ஆளுங்கட்சியா இருந்தது. மக்களுக்கு பிடிச்ச கட்சியா இருந்தது. அப்படிப்பட்ட அதிமுக ஆட்சி எப்படி போச்சு? மக்களால் நான், மக்களுக்காகவே நான் வாழ்ந்தவங்க அம்மா. அம்மா அவங்க கடைசி மூச்சு வரைக்கும் மக்களுக்காக உழைச்சி உழைச்சி உயிர் விட்டவங்க. அந்த அம்மாவோட புகழ வேரோட புடுங்கி எறியணும்னு நினைக்கிற இந்த திருட்டு திமுக ஆட்சிக்கு எப்படி வந்தது? என்ன பாவம் செஞ்சோம் நாங்க? என்ன தப்பு செஞ்சோம் நாங்க அதிமுக? யோசிச்சு பாருங்க. மக்கள் சேவை செஞ்சது தப்பா? மாணவர்களுக்கு மடிக்கணினி கொடுத்தது தப்பா? தாய் குலத்தை தாப்பது காத்தது தப்பா? தாலிக்கு தங்கம் கொடுத்தது தப்பா? அரசு பள்ளி மாணவர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்தது தப்பா? அம்மா உணவகம் அமைச்சது தப்பா? மழைநீர் சேமிப்பு திட்டம் தப்பா? கொரோனா காலத்துல எங்க ஆட்சி தப்பா? பொங்கலுக்கு பணமும் பரிசும் கொடுத்தது தப்பா? ஊரடங்கு காலத்துல ஊக்கத்தொகை கொடுத்தது தப்பா? ஹஜ் யாத்திரைக்கு உதவுனது தப்பா? வேளாங்கண்ணி யாத்திரைக்கு உதவுனது தப்பா? இல்ல அத்தனை கோவில்லையும் அன்னதான திட்டம் கொண்டு வந்ததுதான் தப்பா? மத்திய அரசாங்கம் மேல பழி போடாம தமிழ்நாட்டு மக்களுக்கு நிம்மதியான ஆட்சி கொடுத்தது தப்பா? விலையேத்தாம வரியேத்தாம வியாபாரிகளையும் விவசாயிகளையும் காப்பாத்துனது தப்பா? என்ன தப்பு செஞ்சோம் நாங்க? என்ன பாவம் செஞ்சோம் நாங்க? யோசிச்சு பாருங்க. தப்பு செஞ்சது அதிமுகவா? இல்ல போலி விளம்பரங்களையும் பொய்யான வாக்குறுதிகளையும் நம்பி ஏமாந்தது மக்களா? மக்கள் அப்பாவி மக்கள்.
திருட்டு திமுக மக்களை எப்பவுமே பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து போலி விளம்பரங்களை கொடுத்து ஏமாத்துவாங்க. ஒரு முறை ஏமாறுனது போதும். தயவு செஞ்சு திமுகவை நம்பாதீங்க. திமுக மக்களுக்கு நல்லாட்சி கொடுக்க தேவையில்லை, ஒரு விளம்பரம் கொடுத்தா போதும், நாலு பொய்ய சொன்னா போதும்னு நினைப்பாங்க. யோசிச்சு பாருங்க, திருட்டு திமுக மூணு வருஷம் ஆச்சு ஆட்சிக்கு வந்து. தமிழ்நாட்டு மக்களுக்கு ஏதாவது செஞ்சிருக்காங்களா? ஒரு துரும்பாவது கிள்ளி போட்டிருக்காங்களா? திமுக தமிழ்நாட்டு மக்களுக்கு மூணு வருஷத்துல சொல்லிக்கிற மாதிரி ஒரு திட்டத்தையும் கொண்டு வரல. ஒரே ஒரு நல்ல திட்டம் கூட தமிழ்நாட்டுக்கு இந்த ஆட்சி காலத்துல வரல. புதுசா எந்த திட்டங்களையும் கொண்டு வரல. அம்மா ஆட்சி காலத்துல இருந்த அத்தனை நல்ல திட்டங்களையும் இப்ப நிப்பாட்டிட்டாங்க. இப்ப தாய்மார்களுக்கு தாலிக்கு தங்கம் கிடையாது, மானிய விலையில ஸ்கூட்டி கிடையாது, கறவை மாடு திட்டம் கிடையாது, மாணவர்களுக்கு சைக்கிள் கிடையாது, மாணவர்களுக்கு மடிக்கணினி கிடையாது, பென்ஷன் ஒழுங்கா வர்றது கிடையாது, ஏழை மக்களுக்கு அம்மா உணவகத்துல சாப்பாடு கிடையாது. இப்படி தமிழ்நாட்டு மக்களுக்கு எதுவுமே செய்யாம திமுக ஆட்சி நடத்துற மாதிரி ஒரு காட்சியை நடத்தி பொய்யான விளம்பரங்களை தராங்க. திமுக விளம்பரம் தராங்க. இந்தியாவை காக்க ஸ்டாலினா, ஸ்டாலினை தூக்கவே அவங்க ஆளுங்க கஷ்டப்படுறாங்க. நாலஞ்சு பேர் சேர்ந்து தூக்குனாதான் அவரை ஜீப்லயே உட்கார வைக்க முடியுது. இவர் இந்தியாவை காக்க போறாரு. எப்படி? உள்ளூர்ல ஓனாம் பிடிக்க துப்பில்ல, இவர் டெல்லிக்கு போய் டைனோசரஸ பிடிப்பாராமா. தமிழ்நாட்டு மக்களுக்கே ஒன்னும் செஞ்சு கிழிக்கல, இவர் இந்திய நாட்டு மக்களை காப்பாத்த போறாங்களா? இன்னைக்கு திருட்டு திமுக பொய்யான பிரச்சாரத்தை நம்பி இருக்காங்க. திமுகவும் சரி பாஜகவும் சரி பொய்யான பிரச்சாரங்கள் மட்டும்தான் செய்யறாங்க. அவங்க நடத்துற ஆட்சிக்கும் கொடுக்கிற வாக்குறுதிக்கும் சம்பந்தமே இல்லாம இருக்கு. பட்டுக்கோட்டைக்கு வழி கேட்டா கொட்டப்பாக்கு விலை சொல்ற மாதிரியா சம்பந்தம் இல்லாம பேசுறாங்க திமுகவும் பாஜகவும். திமுக காரங்க மக்களுக்கு எதுவுமே செய்யாம, அவங்க கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றாம, கொஞ்சம் கூட வெக்கம் இல்லாம அவங்களோட தத்தி வாரிசு பிரச்சாரத்துக்கு அனுப்புறாங்க. உதயநிதி வராரு, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தூக்கிட்டு வந்த அதே செங்கலை தூக்கிட்டு மறுபடியும் பிரச்சாரம் பண்றாரு. உதயநிதி செங்கலை தூக்குறதுனால தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன பிரயோஜனம்? இல்ல உதயநிதி அரசியலுக்கு வந்ததுனால தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன பிரயோஜனம்? அவர் அமைச்சராகி அரசியலுக்கு வந்து தமிழ்நாட்டு மக்களுக்காக ஒரு விஷயம் நல்லது பண்ணிருக்காரா? ஒரு துரும்பாவது கிள்ளி போட்டிருக்காரா?
ஆனா ஊனா செங்கலை தூக்கிட்டு வராரு. செங்கலை தூக்குறதெல்லாம் ஈஸி. இந்த திருட்டு திமுக ஆட்சி காலத்துல இருக்கிற ஊழலை தூக்குறது கஷ்டம். திருட்டு திமுக கட்சிக்காரங்க செய்யற அராஜகங்களை தூக்குறது கஷ்டம். நீட்டை ஒழிப்போம் நீட்டை ஒழிப்போம்னு சொன்னாங்களே, அந்த நீட்டை தூக்குறது கஷ்டம். அவங்க வளர்த்த கஞ்சா விற்பனைய தூக்குறது கஷ்டம். இப்படி மக்களுக்கு விரோதமான விஷயங்களை தூக்க முடியாம பைத்தியக்காரத்தனமா செங்கலை தூக்கிட்டு வராரு உதயநிதி. இதுல திமுக காரங்க சொல்றாங்க, திமுக ஜெயிச்சா ஐநூறு ரூபாய்க்கு சிலிண்டர் தருவாங்களா, எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு பெட்ரோல் தருவாங்களா, அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு டீசல் தருவாங்களா? நீங்களே சொல்லுங்க, திமுக ஜெயிச்சா தருவாங்களா? மக்களை திரும்பி பார்ப்பாங்களா? உங்களை மதிப்பாங்களா? அப்படியே திமுக காரங்க கொடுத்தாலும் ஐநூறு ரூபாய்க்கு சிலிண்டர் தருவாங்க, ஆனா உள்ள கேஸ் இருக்காது. எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு பெட்ரோல் தருவாங்க, அரை லிட்டர் தருவாங்க, நான் பாதிதான் சொன்னேன்னு சத்தியம் பண்ணுவாங்க. அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு டீசல் தருவாங்க, நாங்க தகுதியானவங்களுக்கு மட்டுமே கொடுப்போம்னு சொல்லுவாங்க. யாருக்குப்பா தகுதி இருக்குன்னு கேட்டா கண் பார்வை இல்லாத டிரைவர்ஸ்க்கு தகுதி இருக்குன்னு சொல்லுவாங்க. திமுக என்ன வேணும்னாலும் பேசுவாங்க. திமுக எப்பவுமே தேர்தலுக்கு முன்னாடி ஒரு மாதிரி பேசுவாங்க, தேர்தலுக்கு பின்னாடி ஒரு மாதிரி பேசுவாங்க. தேர்தல் சமயத்துல ஓட்டு பத்தி மட்டுமே கவலைப்படுவாங்க, தேர்தல் முடிஞ்ச உடனே வீட்டை பத்தி மட்டுமே கவலைப்படுவாங்க. திமுகவே பைத்தியக்காரத்தனமா பேசுறாங்கன்னு பார்த்தா இன்னொரு பைத்தியம் முத்தி போய் தமிழ்நாட்டுல சுத்திக்கிட்டு இருக்கு. ஏதோ படத்துல வடிவேலு நானும் ரவுடி தான் நானும் ரவுடி தான் கத்துற மாதிரி நான் தான் தலைவன் நான் தான் தலைவன் ஒரு ஆட்டுக்குட்டி சுத்திக்கிட்டு இருக்கு. அந்த ஆட்டுக்குட்டி போறவங்க வர்றவங்களுக்கெல்லாம் ஆயிரம் அண்ணா போட்டு கூப்பிடலாம். ஆனா இந்த தேர்தல் முடிஞ்ச உடனே ஆட்டுக்குட்டி மட்டன் பிரியாணி ஆக போறது மட்டும் கன்ஃபார்ம். பொதுவா திருவிழா முடிஞ்ச உடனே ஆடு பலி கொடுக்கிறது வழக்கம். அந்த ஆடு வளர்த்தவனே பலி கொடுப்பான்றதுதான் வரலாறு. இங்கேயும் அதுதான் நடக்க போகுது. தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் பாஜக தாமரை கிடையாது, ஒரு கருவேல மரம். அது வளர வளர நம்ம வெட்டிக்கிட்டே இருக்கணும். பாஜக ரொம்ப ஆபத்தானவங்க, அதுல அண்ணாமலை ரொம்ப ரொம்ப ஆபத்தானவர். இன்னைக்கு மக்களை ஏமாத்துறதுக்காக தேர்தல் சமயம்ன்றதுக்காக என் மண்ணு என் மக்கள்னு யாத்திரைக்கு போறாரு அண்ணாமலை, அட்வர்டைஸ்மெண்ட் தராரு. இதே அண்ணாமலை கொஞ்ச நாள் முன்னாடி கர்நாடகால நன்ன மண்ணு நன்ன ஜனா, நான் ஒரு உண்மையான கன்னடிகான்னு பிரச்சாரம் பண்ணி அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்தாரு. அரசியலுக்காக ஆதாயத்துக்காக தன் இனத்தையும் மொழியையும் மாத்துறவன் நல்ல தலைவன் இல்ல, ஒரு நல்ல மனுஷனாவே இருக்க முடியாது.
பொதுவா கிரிமினலே ஆபத்தானவன். அந்த கிரிமினல் போலீஸ் ஆனா இன்னும் ஆபத்து. அந்த கிரிமினல் போலீஸ் ஒரு அரசியல்வாதி ஆனா ரொம்ப ரொம்ப ஆபத்து. பிஜேபி தமிழ்நாட்டு மக்களுக்கு எதுவுமே செய்யாம, அவங்க சொல்லிக்கிறதுக்கு எந்த திட்டங்களும் இல்லாம, எந்த சாதனைகளும் இல்லாம, மீட்டிங் போட்டு கூட பேசுறது கிடையாது. சும்மா ரோட் ஷோ தான். திரும்புற பக்கம் எல்லாம் B J P road show, Modi road show, Amit Shah road show, இன்னைக்கு ஜேபி நட்டா ரோட் ஷோ. ஆள் ஆளுக்கு ரோட்ல இறங்கி வித்து காட்டுறாங்க. மக்கள் தேவைகள் பத்தி பேசாம, மக்களுக்கான திட்டங்கள் பத்தி பேசாம சும்மா கையாட்டிட்டு போனா போதும் தமிழ்நாட்டு மக்கள் ஓட்டு போட்டுடுவாங்கன்னு நினைக்கிறாங்க. தயவு செஞ்சு அவங்கள நம்பாதீங்க. இதுல ரோட் ஷோ பத்தி திமிரா பேசுறாரு அண்ணாமலை. நம்ம பார்க்காத ரோட் ஷோவா? ஆட்டுக்கார அலமாயிலன்னு ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு, சூப்பர் ஹிட் படம். அதுல ஒரு ஆடு ஃபேமஸா இருந்தது. அந்த ஆட்டை ஊரு ஊரா கொண்டு போய் அந்த காலத்திலேயே ரோட் ஷோ நடத்துனாங்க. பாட்டி சொல்லி தட்டாதன்ற ஒரு படத்துல கார் ஃபேமஸா இருந்தது. அந்த காரையும் ஊர் ஊரா கொண்டு போய் அந்த காலத்துல ரோட் ஷோ நடத்துனாங்க. தமிழன் பார்க்காத ரோட் ஷோவா பிஜேபி காரங்க காட்ட போறாங்க. இதுல அண்ணாமலை நம்மள கேக்குறாரு, எங்க எடப்பாடியார் அண்ணனை ரோட் ஷோ நடத்த சொல்லுங்க, வித்து காட்ட சொல்லுங்கன்னு. தம்பிக்கு ஒரு விஷயம் புரியல, கைத்தட்டல் வாங்குறதுக்கு குரங்குதான் குட்டிக்கரணம் போடணும், சிங்கம் சும்மா சிலுத்துக்கிட்டு நின்னாலே போதும். நாங்க அதிமுக காரங்க, நாங்க இருக்கிற இடத்துக்கே கூட்டம் வரும். இவங்க தான் கூட்டம் இருக்கிற இடமா தேடி போய் மீட்டிங் போடணும். இவங்கெல்லாம் ஹிந்துத்துவ பேசி இங்க அரசியல் பண்ணலாம்னு நினைக்கிறாங்க. ஹிந்துத்துவ பேசி அண்ணாமலையும் பிஜேபியும் திமுகவை எதிர்க்கலாம். ஏன்னா அவங்க தான் ஹிந்து விரோத கட்சி. நாங்க அப்படி கிடையாது. நாங்க அதிமுக காரங்க. எங்களுக்கு அம்மனும் அல்லாவும் மாரியும் மேரியும் வேற வேற கிடையாது. எங்களுக்கு எல்லாமே ஒண்ணுதான். நாங்க எல்லாரையும் சமமா தான் பார்த்திருக்கோம். ஏன்னா எங்க அம்மாவோட வேதமே மக்களால் நான், மக்களுக்காகவே நான் தான். தயவு செஞ்சு இவங்களெல்லாம் நம்பாதீங்க. நாங்க உங்களுக்கு சொல்றது ஒரே ஒரு விஷயம், தமிழ்நாட்டு மக்களை மாற்றந்தாய் மனப்பான்மையோட பார்த்த பாஜகவையும் தமிழ்நாட்டு மக்களை பத்தி யோசிக்காம குடும்பத்துக்காக வேலை பார்க்கிற திமுகவையும் நம்பாதீங்க. உங்க வலுவான ஓட்டால, உங்க ஒற்றை விரலால நீங்க இவங்க எல்லாரையும் ஓங்கி அடிக்கணும். திருட்டு திமுகவையும் திருந்தாத பாஜகவையும் நீங்க ஓங்கி அடிக்கணும். வாரிசு கட்சி திமுகவையும் வாயிலேயே வடை சுடுற பாஜகவையும் நீங்க ஓங்கி அடிக்கணும். ரவுடிய வச்சு மிரட்டுற திமுகவையும் ஈடிய வச்சு மிரட்டுற பாஜகவையும் நீங்க ஓங்கி அடிக்கணும்.
மதவாத கட்சி பாஜகவையும் மக்களை மதிக்காத திமுகவையும் நீங்க ஓங்கி அடிக்கணும். மூல பத்திரம் மோசடி திமுகவையும் தேர்தல் பத்திர மோசடி பாஜகவையும் நீங்க ஓங்கி அடிக்கணும். போலி சமூக நீதி பேசுற திமுகவையும் பொய்யான வாக்குறுதிகளை பேசுற பாஜகவையும் நீங்க ஓங்கி அடிக்கணும். தயவு செஞ்சு அவங்க ரெண்டு பேரையும் பார்த்து, அவங்க விளம்பரங்களை பார்த்து நீங்க ஏமாறாதீங்க. திமுகக்கும் பாஜகக்கும் பெரிய வித்தியாசம் எல்லாம் கிடையாது, ரெண்டு பேருமே ஒண்ணுதான். என்ன, திமுக பயங்கரமா பொய் சொல்லும், பாஜக சொல்ற பொய்ய பயங்கரமா சொல்லும். திமுக திராவிட மாடல்னு ஏமாத்தும், பாஜக இந்திய மாடல்னு ஏமாத்தும். திமுக கடவுளை திட்டுக்கிட்டே சாமி கும்பிடும், பாஜக கடவுளே திட்டுற அளவுக்கு சாமி கும்பிடும். ஸ்டாலின் மகனை பத்தி மட்டுமே யோசிப்பாரு, மோடி மதத்தை பத்தி மட்டுமே யோசிப்பாரு. ஸ்டாலின் டெய்லி விக்கு வைப்பாரு, மோடி ஒரு நாள் நாட்டையே விற்க வைப்பாரு. ஸ்டாலின் மனைவி மகன் மருமகனுக்கு பினாமி, மோடி அம்பானி அதானிக்கு பினாமி. திமுக மக்கள் கிட்டயே திருடுவாங்க, பாஜக மாநிலங்கள் கிட்டயே திருடுவாங்க. திமுக திருட்டுல ஸ்பெஷலிஸ்ட், பாஜக உருட்டுல ஸ்பெஷலிஸ்ட். ரெண்டு பேருமே ஆபத்தானவங்க. நம்ம வீட்டுக்கும் நாட்டுக்கும் கேடு. தயவு செஞ்சு அவங்கள நம்பாதீங்க. வந்திருக்கிறது நாடாளுமன்ற தேர்தல். உங்களுக்கான தேவைகளையும் திட்டங்களையும் எடுத்து சொல்லி உங்களுக்கான உரிமைகளை வாங்கி தர்ற இடம் நாடாளுமன்றம். அங்க எப்ப பார்த்தாலும் சண்டை போட்டு சபையில இருந்து வெளியில வந்து கேன்டீன்ல உட்கார்ந்து டீ குடிச்சிட்டு போண்டா சாப்பிடுறவங்க எல்லாம் போய் பிரயோஜனம் இல்ல. உங்களுக்காக குரல் கொடுக்கிறவங்க, உங்களுக்காக போராடுறவங்க அங்க நாடாளுமன்றத்துல எம்பியா போகணும். இந்த தேர்தல்ல திமுக ஜெயிச்சா காங்கிரஸ்க்கு கூஜா தூக்கும், பாஜக ஜெயிச்சா அடுத்த கட்சியில இருந்து ஆளை தூக்குமே தவிர மக்களுக்கு எதுவுமே செய்ய மாட்டாங்க. அதே நாங்க ஜெயிச்சா, ரெட்டால ஜெயிச்சா, அதிமுக ஜெயிச்சா, நம்ம வேட்பாளர் அருணாச்சலம் ஜெயிச்சா, நீங்க ஜெயிச்ச மாதிரி நீங்க எல்லாரும் நல்லா இருப்பீங்க. நம்ம வெற்றி வேட்பாளர் பி அருணாச்சலம் அவர்கள் உங்களை நம்பி நிக்கிறாரு, பொய்யான வாக்குறுதிகளை நம்பி நிக்க.